சென்னை திருவொற்றியூர் சார்லஸ் நகர் பகுதியில் நானூறுக்கும் மேற்பட்டோர் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டதால் அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு தேர்தலை புறக்கணிக்க முடிவெடுத்துள்ளனர்.
திருவொற்றியூர் ஒன்றாவது மண்டலம் ஏழாவது வார்டு உட்பட்ட சார்லஸ் நகர்லேருந்து நாங்கள் பேசுகிறோம். எங்கள் நகரில் நாலு தெருக்கள் இருக்குது. நாலு தெருக்கள் வந்து ரெண்டு பூத்து வருது. ரெண்டு பூத்தில் வந்து ஒரு பூத்துக்கு வந்து ஆய தொள்ளாயிரத்தி பதினோரு ஓட்டும், ஒரு பூத்துக்கு ஆயிரத்தி இரநூறு ஓட்டம் வருது. இதில் வந்து எங்களுக்கு வந்து ரெண்டு பூத்துலையும் சேர்த்து வெறும் சார்லஸ் நகர் மட்டுமே சேர்த்து நானூற்றி ஐம்பது ஓட்டுக்கு மேலே விடப்பட்டிருக்கு. அதுல எல்லாருமே இங்கே முப்பது வருஷத்துக்கு மேலே இங்கே இருக்கக்கூடியவங்க தான். எல்லாமே இங்கேயே இருந்து இத்தனை ஆண்டு ஓட்டு போட்டவங்களோட ஓட்டு எல்லாத்தையுமே வந்து நீக்கியிருக்கிறாங்க. ஒரு போன வாட்டியோட ஒரு பிஜேபி கேண்டிடேட்டோடைய ஓட்டும் வந்து அதில் நீக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி வந்து எல்லா பிரச்சனையிலும் வந்து என்ன விஷயம் ஏது விஷயம் நாங்கள் போய் கார்பரேஷனில் கேட்டால் ஒருத்தருக்கு ஒருத்தர் கை மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்காங்க. இவங்கள கேட்கணுங்க அவங்கள கேட்கணும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு ரெண்டு நாள்ல எங்களுக்கு ஒரு முடிவு வரலன்னா நாளைக்கு நாங்கள் வந்து கார்பரேஷனை முற்றுகையிடுவோம். கண்டிப்பாக முற்றுகையிட போராட்டம் நடத்தப்படும். இதுக்கு எங்களுக்கு உடனடி தீர்வு வரணும்ன்றது தான் எங்களுக்கு. இல்லைன்னா நாங்கள் தேர்தலை வந்து புறக்கணிப்போம். மொத்த தேர்தல் ரெண்டு பூத்துமே எங்களுக்கு தேர்தல் நடத்தக்கூடாது.
ஏறக்குறைய நாற்பத்தி மூணு வருஷம் ஓட்டு போட்டு இருந்தேன். எண்பத்தொன்பதுல வீடு வாங்கி எண்பத்தொன்பதுல ஓட்டு போட்டு இருந்தேன். எங்க மாமியார் இறந்து எட்டு வருஷம் ஆகுது. அவங்க ஓட்டு இருக்குது, ஏன் ஓட்டு இல்லை, விடுபட்டு. அதனால நாங்க சார்லஸ் நகர்ல இருந்து அனைவருமே ஓட்டு போட மாட்டோம். எல்லாருமே ஒட்டு மொத்தமா
யார் யார் ஓட்டு உங்க வீட்டுல விடுபட்டிருக்கு?
எங்களுக்கு நீக்கினதுக்கு உண்டான காரணமும் சொல்லணும்.
நீக்கிறதுக்கு காரணமும் சொல்லணும்.
என்ன, எப்படி வந்து இவ்வளவு ஓட்டு எப்படி நீக்குனாங்க?
எந்த எதனால நீக்குச்சு? இவ்வளவு நாளா இல்லாம இப்ப எதனால நீக்கினாங்க? அதுல ஒருத்தர் ஒரு சிலர் தான் ஏதோ விடுபட்டு இருக்கோம். நானூத்தி ஐம்பது ஓட்டுக்கு மேல விடுபட்டு இருக்குது. இதுக்கு என்ன காரணம்?
போன எலெக்ஷன்ல ஓட்டு போட்டீங்களா?
ஆ போட்டோம்.
இப்ப யார் யார் ஓட்டு உங்க வீட்டுல விடுபட்டிருக்கு?
எங்க வீட்டுல ரெண்டு ஓட்டு விட்டு போடுது, எனக்கு என் பொண்ணுக்கும்.
இந்த மாமியார்
மாமியார் இறந்து இப்ப எட்டு வருஷம் ஆச்சு. நானே அடிச்சிருக்கிறேன் ஓட்டை. அப்படி இருந்து இப்ப ஓட்டு வந்திருக்குது அவங்களுக்கு. எட்டு வருஷமா இறந்தவங்க ஓட்டு வருது, இருக்கிறவங்க ஓட்டு நாற்பத்தி மூணு வருஷமா போட்ட ஓட்டு வரல. இதுக்கு என்ன காரணம்?
நாங்க நாற்பது வருஷமா இங்க இருக்கோம். நான் மேரேஜ் ஆகி வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து அதுல இருந்துட்டு அப்பயே பேரெல்லாம் மாத்தி நாங்க இங்கதான் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்ப திடீர்னு எனக்கு என் ஹஸ்பண்டுக்கு யாருக்குமே ஓட்டு இல்லை, பையனுக்கு மூணு பேருக்குமே எங்களுக்கு இல்லை. எ- எதனால நீக்க நீக்கப்பட்டாங்க? போன எலெக்ஷனுக்கும் நாங்க போட்டோம் ஓட்டு. எல்லா எல்லா எலெக்ஷன்லயும் எல்லா தேர்தலையும் நாங்க போய் போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். இது எதனால நீக்குனீங்கன்னு தெரியும். இந்த போராட்டம் பண்றோம், உடனே எங்களுக்கு தீர்வு கிடைக்கணும்னு தான் பண்றோம். தீர்வு கிடைக்கலன்னா எலெக்ஷன் நடத்த விட மாட்டோம். எங்களோட ஏழாவது வார்டுல ரெண்டு பூத் இருக்குன்னு சொல்றாங்க. ரெண்டு பூத்துலயுமே எலெக்ஷன் நடக்காது. எங்களுக்கு இதுக்கு தீர்வு எலெக்ஷனுக்குள்ளர சொல்லணும்.
யாரும் ஓட்டு போட மாட்டோம்.
இல்லைன்னா நாங்க எல்லாருமே த- நகர்ல உள்ள அவ்வளவு பேரும் நாங்க தே- தேர்தல் நடத்த விட மாட்டோம்.
அவ்வளவுதான். மொத்த மொத்தமா யாரும் போட மாட்டோம்.
யாரும் ஓட்டும் போட மாட்டோம்.